வணக்கம். நாவப்பழத்தை வச்சு நாவப்பழம் squash எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். squash பண்ணி வச்சுருந்தேன்னா ரொம்ப நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஜூஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஐஸ் ட்ரேயில் போட்டுட்டு ஐஸாக கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
தேவையான பொருட்கள்: நாவல் பழம், சுகர், லெமன், அப்புறம் சால்ட்டு. நாவல் பழத்தை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்படி ஒரு கத்தி யூஸ் பண்ணிவிட்டு இந்த சதையெல்லாம் வந்து எடுத்துடணும். கொட்டையை மட்டும் தனியாக பிரித்து போடணும். இப்படி எல்லாத்தையும் கொட்டை இல்லாமல் எடுத்து வச்சாச்சு. கொட்டையை கூட அலசிட்டு காய வச்சு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுவும் யூஸ் ஆகும். ஒரு வாணலியில் இந்த நாவப்பழத்தை எல்லாம் போட்டுட்டு இது வேக வைக்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கணும். தண்ணியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணும். நாவல் பழம் சீக்கிரமே வெந்துடும். அதனால் ஒரு கிளறு கிளறிட்டு இப்படி வேக விடணும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. வெந்ததை கீழே இறக்கி வச்சு நல்லா ஆற வைக்கணும். நல்லா ஆறின பிறகு மத்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளெண்டர், மிக்சி யூஸ் பண்ணி நல்லா மேஷ் பண்ணிக்கணும். இந்த மேஷ் பண்ணுறதால மேஷ் பண்ணால் ரொம்ப டைம் எடுக்குது. அதனால் நான் பிளெண்டரை யூஸ் பண்ணி நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டேன். நல்லா மேஷ் பண்ணினதை ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி நல்லா வடிகட்டிடணும். வடிகட்டின சக்கை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதோட கடலமாவு சேர்ந்து உடம்புலனா தேய்ச்சிக்கிட்டா ஸ்கின் எல்லாம் நல்லா சாஃப்டாகிடும். இது மாதிரி எல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு வாணலியில் ஒரு டம்ளர் தண்ணியை விட்டுட்டு இப்போ சுகரை சேர்த்துக்கணும். நல்லா ஜீனி கரைஞ்சி நல்லா கொதிக்க விடணும். இதுக்கு பதம்னா பார்க்க வேண்டாம். அப்படி பதம் பார்க்கறதுன்னா ஒரு பிசுக்கு பதம்னு பார்ப்பாங்களா, அந்த பதம் வரைக்கும் பார்க்கலாம். இது மாதிரி நல்லா கொதிக்க விடணும். ஜீனி கரைஞ்சி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம வடிகட்டி எடுத்து வச்சதை இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு கொதிக்க விடணும். ஏற்கனவே வெந்ததுனால ஒரு கொதி வர வரைக்கும் கொதிக்க விட்டால் போதும். இப்போ இதில் அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு ஒரு கிளறி கிளறிட்டு இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை சூடாக இருக்கிறப்பயே இதில் பிழிஞ்சு விட்டுடணும். இதில் எலுமிச்சம்பழம் தான் ப்ரிசர்வேட்டிவ். எலுமிச்சம்பழம் போட்டாலே வீணாக போகாமல் இருக்கும்.
நல்லா ஆறினதுக்கப்புறம் ஒரு ஜாரில் விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன்னா ரொம்ப நாள் வரைக்கும் வீணாக போகாமல் இருக்கும். நமக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து juice பண்ணிக்கலாம். இப்போ சுவையான கலர்ஃபுல்லான squash ரெடி ஆயிடுச்சு. இப்போ juice பண்ணலாம். இப்போ கிளாஸில் நாவப்பழ ஸ்குவாஷை வந்து 1/4 டம்ளர் விடணும். ஸ்குவாஷை போட்டுட்டு அது மேலே தண்ணி விடணும். எவ்வளோ திக்னஸ் தேவையோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஐஸ் க்யூப் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கட் பண்ணி புதினாவை போடணும். இந்த ஜூஸில் புதினா சேர்த்தா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். புதினா போட்டதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மிளகு பொடி, அப்புறம் உப்பு போட்டுட்டு நல்லா கலக்கி விடணும். புதினா, உப்பு, மிளகு பொடி எல்லாமே அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான நாவப்பழ juice ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு நாவல் பழம் ice candy பண்ணலாம். ice candy பண்ணுறதுக்கு இதேமாரி மோல்டு வந்து கடையில் கிடைக்கிது. அந்த ice candy மோல்டை வாங்கிட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்குவாஷை வந்து எவ்வளோ திக்னஸோ அதை பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு இதில் முக்கால் அளவு விட்டுட்டு இப்படி மூடி வச்சிடணும். இப்படி மூடி வச்சதை ஃப்ரீசரில் ஒரு 5-6 ஹவர் வச்சு எடுத்திங்கன்னா இதேமாரி ஐஸ் வந்து ரெடி ஆகிடும். இயற்கையான பர்பிள் கலரில் இருக்கிறதுனால குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருக்குமே பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ice candy வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னா, இந்த நாவப்பழம் அனைத்துமே நம்ம தோட்டத்துலேருந்து தான் எடுத்தது. தோட்டத்தில் ஒரு சின்ன நாவப்பழ மரம் இருக்குது. நாவப்பழ மரத்துக்கு கீழே துணியை வந்து கட்டிட்டு அதில் விழ நாவப்பழத்தை தான் நாங்கள் கலெக்ட் பண்ணினோம். உங்கள் வீட்டில் தோட்டம் இருந்ததுன்னா நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாவப்பழ மரம் வைங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.